அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் டிசம்பர் 6ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வருகிறார். அங்கு ஏற்கனவே இருக்கின்ற சூரியன் சுக்கிரனுடன் அவர் இணைகிறார். அதனால் என்ன பலன் ஏற்படும் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மேச ராசி. மேச ராசியினருக்கு இருக்கின்ற கிரகங்கள் நிலவரம்: 4இல் குரு வக்கிரம், 5இல் கேது, அடுத்து அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் உடன் புதனும் இணைகிறார், சுக்கிரனும் அங்கு செல்கிறார்கள். டிசம்பர் 6ஆம் தேதி துலாம் ராசியை விட்டு புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அதனால் என்ன நன்மைகள் தீமைகள் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முறைப்படி மேச ராசினருக்கு புதன் பகவான் 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் உரியவர். தற்போது 8ஆம் இடம் செல்கிறார். அங்கு இருக்கும் சூரியன் சுக்கிரனுடன் அவர் இணைகிறார். கடக ராசியில் இருக்கின்ற குரு உச்சமான குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக சூரியன் புதன் சுக்கிரனை பார்க்கிறார். எதிலும் வெற்றி, காரிய வெற்றி உண்டாகும். புத்திர பாகியம் உண்டாகும். வஸ்திர தனலாபம் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்து தங்களை பாடாய்படுத்தினார். தற்சமயம் அவர் 8ஆம் இடத்துக்கு சென்றிருப்பதால் நன்மைகள் ஏற்படும். ஏற்கனவே அவர் 7இல் இருந்து தேவையில்லாத விரோதங்கள், மனக்கலக்கம், உடலில் வியாதி, பயம், வீண் ஆசைகள் இருந்திருக்கும். தற்சமயம் உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மைகளை பெறுவேர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை தொழிலில் முன்னேற்றம் உண்டு. தொழிலில் பார்ட்னர்ஸ் தங்களுக்கு ஒத்துழைப்பர். வியாபாரத்தில் நல்லபடியாக லாபங்கள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். மாணவ மாணவியர்கள் படிப்பு சம்பந்தமான கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுதல்களை பெறுவார்கள். சிலர் உயர்கல்விக்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்காக செல்லலாம். ஐடி துறையை பொறுத்தவரை நன்மை.
பதவி இழந்தோர், வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கும். ஐடி துறையில் நியாயப்படி கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு அயல் நாட்டில் இருந்து பெரிய பெரிய கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். நன்மை கிடைக்கும், பண வருமானம் பெருகும். தரகு கமிஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை நன்மைகளை அடைவீர். புதன் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சாப்பிடக்கூடிய காய், கனி, கனி தரும் மரங்கள், வெந்தயம், பாசிப்பயிறு, அஜீரண மருந்து, இசைக்கருவிகள், ஹோட்டல், சூட்கேஸ், ஆடைகள், பச்சை நிற கண்ணாடி. இந்த வியாபாரத்தை செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. தொழிலை பொறுத்தவரை இலக்கியவாதிகள், அக்கௌண்டன்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கணக்கர்களுக்கு, ஆடிட்டர்களுக்கு வருமானம் பெருகும். ஆசிரியர்களுக்கும் வருமானம் பெருகும். புத்தக விற்பனை கடை நடத்துபவர்களுக்கு கடையில் நல்ல விற்பனை நடைபெறும். ஸ்டேஷனரி கடை வைத்தவர்களுக்கு நன்மைகள் பெருகும். நோய் பொறுத்தவரை இதுவரை நரம்பு மண்டலத்துக்காக சிகிச்சை எடுத்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கழுத்து சம்பந்தமான உபாதைகள் இருந்தால் தங்களுக்கு அனைத்தும் குணமாகும். ஆக மேஷ ராசியினருக்கு இது ஒரு பொற்காலம் என்றால் மிகையாகாது. கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகும்.